தலைப்பு செய்திகள்.
சட்ட ரீதியிலான ஆட்சியை பாதுகாக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் ஒருபோதும் திரும்பப் பெற மாட்டாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கை மாணவிக்கு சிங்கப்பூரில் சிறை தண்டனை. அரச அனுசரணையுடன் போதைப் பொருட்கள் கொண்டுவரப்படுகின்றன, விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. எதியோப்பியாவில் தேவாலயத்தில் ஏற்பட்ட விபத்தில் முப்பத்தாறு பேர் பலி. யாரும் தொட முடியாத உச்சியில் எலான் மஸ்க்.
இனி விரிவான செய்திகள்.
சட்ட ரீதியிலான ஆட்சியை பாதுகாக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் ஒருபோதும் திரும்ப பெறப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். சியாம் மகா நிக்காயவின் அஸ்கிரி பீடத்தின் புதிய அனுநாயக்கராக நியமிக்கப்பட்ட வணக்கத்துக்குரிய நாரம்பனாவ ஆனந்த தேரருக்கு சன்னஸ் பத்திரம் வழங்கும் விழாவில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். சமூகத்திற்கு புதிய மதிப்பு அமைப்பு தேவை எனவும், செல்வமும் பதவியும் தற்போதைய சமூகத்தில் உயர்வு மற்றும் தாழ்வின் அளவீடாக மாறிவிட்டன எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஒருபுறம் அரசியல் அமைப்பால் நிறுவப்பட்ட அரசாங்கம் உள்ளது, மறுபுறம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இல்லாவிட்டாலும் நம் நாட்டில் ஒரு மேலோட்டமான கருப்பு ஆட்சி உள்ளது. இது அரசாங்கத்தின் அனைத்து கூறுகளையும் கொண்டுள்ளது. சட்டப்பூர்வ போலீஸ் உள்ளது. அதேபோல் கருப்பு ஆட்சிக்கும் ஒரு போலீஸ் படை உள்ளது. நாம் இப்போது இரட்டை ஆட்சியில் உள்ளோம். ஒன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மற்றொன்று ஆயுத படைகளால் உருவாக்கப்பட்ட கருப்பு ஆட்சி. நாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். மரியாதைக்குரியவர்களே, கருப்பு ஆட்சி இருக்கும் போது நம் ஆட்சியை தொடரலாமா? அல்லது அரசியலமைப்பு ஆட்சியை கைவிட்டு கருப்பு ஆட்சிக்கு செல்ல வேண்டுமா? அல்லது சட்ட ஆட்சியை பாதுகாக்க கருப்பு ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமா? எமது அரசாங்கம் மூன்றாவது பாதையை தேர்ந்தெடுத்துள்ளது. அதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை ஒருபோதும் திரும்ப பெற மாட்டோம் என மரியாதைக்குரியவர்களிடம் உறுதி அளிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இருபத்தி இரண்டு வயதுடைய இலங்கை மாணவி ஒருவருக்கு தனது வங்கிக் கணக்கு விவரங்களை மற்றொரு நபருக்கு விற்பனை செய்ததற்காக சிங்கப்பூரில் புதன்கிழமை மூன்று மாதங்கள் மற்றும் இரண்டு வார சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றத்திற்காக அவருக்கு ஆயிரத்தி நூறு சிங்கப்பூர் டாலர் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் அவர் மேலதிகமாக மூன்று நாட்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும். கணனி துஷ்பிரயோக சட்டத்தின் கீழ் தனது வங்கி உள்நுழைவு விவரங்களை தெரியாத ஒருவருக்கு சட்டவிரோதமாக பயன்படுத்துவதற்கு தூண்டியதற்காக ராஜாதி ராஜசிங்க மனமேந்திர பட்டபாட்டிலிகே விஸ்வா மாதவி மீது சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி அன்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கணக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் சிங்கப்பூர் டாலர் மோசடி வருமானத்தை ஈட்ட பயன்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டுக்கு அரச அனுசரணையுடன் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன. அரச அனுசரணையுடன் அவை கைப்பற்றப்படுகின்றன. மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவத்தண்டா எனும் சனா என்பவரே தெற்குக்கு படகில் பெருந்தொகையான போதைப் பொருட்களை கொண்டு வந்தார் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவித்துள்ளதாவது: தெற்கு மாகாணத்தில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் கைப்பற்றப்படும் போதைப் பொருட்கள் பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தில் தான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எவ்விதமான பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டுள்ளன. போதைப் பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் இலங்கைக்கு வருவதாக சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிவித்த போதும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டுவிட்டு இன்று பிறர் மீது குற்றம் சாட்டுகின்றார்கள். அரச அனுசரணையில் தான் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றன. அரச அனுசரணையுடன் தான் போதைப் பொருட்கள் தற்போது கைப்பற்றப்படுகின்றன. கைப்பற்றப்படும் போதைப் பொருட்கள் தொகைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அரசாங்கத்தால் இப்போது குறிப்பிட முடியாது. மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவத்தண்டா எனும் சனா எனும் போதைப்பொருள் வியாபாரி அண்மையில் கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கு அரசியல் தரப்பிலிருந்து கடும் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. இந்த சனா தான் படகு ஊடாக அம்பாந்தோட்டை பகுதிக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்துள்ளார். ஆகவே பிறரை குற்றம் சாட்ட முன் தமது தரப்பின் குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் ஆராய வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் பதிவாகும் எண்பத்தி மூன்று சதவீதமான மரணங்கள் தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றன. மது பாவனையால் தினமும் சுமார் ஐம்பது பேர் அகால மரணமடைகின்றனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இருபது ஆயிரம் பேர் உயிரிழப்பதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மதுசார தடுப்பு தினத்தை முன்னிட்டு மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தினால் வெளியிடப்பட்டிருந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: உலகளாவிய ரீதியில் வருடாந்தம் மது பாவனையால் சுமார் மூன்று மில்லியன் பேர் உயிரிழக்கின்றனர். பதிவாகும் பத்து மரணங்களில் எட்டு மரணங்களுக்கு தொற்றா நோய்களே பிரதானமான காரணமாக அமைந்துள்ளது. தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கு மது பாவனையும் முக்கிய காரணியாக உள்ளது. அந்த வகையில் நாட்டில் பதிவாகும் எண்பத்தி மூன்று சதவீதமான மரணங்கள் தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றன. மது பாவனையால் தினமும் சுமார் ஐம்பது பேர் அகால மரணம் அடைகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இருபது ஆயிரம் பேர் உயிரிழப்பதாகவும் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன.
இருதய நோய் மற்றும் புற்றுநோய் ஆகியன சமூகத்தில் அதிகரிப்பதற்கு மது பாவனையே முதன்மை காரணியாக உள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகையால் நாளாந்தம் இழந்து வரும் வாடிக்கையாளர்களை ஈடு செய்வதற்காக மதுசார நிறுவனங்கள் சிறுவர்களையும் இளைஞர்களையும் இலக்கு வைத்து பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. நாட்டிலுள்ள இருபத்தி ஓரு சதவீதமானோர் மதுபாவனைக்கு அடிமையாகியுள்ளனர். எத்தியோப்பியாவில் தேவாலயத்தில் ஏற்பட்ட விபத்தில் முப்பத்தி ஆறு பேர் பலியாகியுள்ளனர் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அம்ஹாரா பிராந்தியத்தின் மிஞ்சார் ஹெங்கோரா வொரோடா வடக்கு ஷோவா மாகாணத்தில் உள்ள அரேடி செயின்ட் மேரி தேவாலயத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. புதன்கிழமை மத விழாவுக்காக கூடியிருந்த பக்தர்களின் பாரம் தாங்காமல் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மரச்சாரம் இடிந்து விழுந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியவர்கள் நசுங்கி இறந்ததாகவும் ஓரங்களில் இருந்தவர்கள் வெளியே ஓடி காயங்களுடன் உயிர் தப்பியதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் சிலர் தொடர்ந்து ஆபத்தான நிலையில் இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. இங்கிலாந்து நாட்டின் வட மான்செஸ்டர் கிரம்சால் பகுதியில் ஹீட்டன் பார்க் ஹீப்ரு காங்கிரஸ் என்ற யூத ஆலயம் அமைந்துள்ளது. இந்நிலையில் புதன்கிழமை யூதர்களின் புனித நாளான யோம் கிபூர் கொண்டாட்டத்திற்காக அங்கு ஏராளமானோர் குழும்பியிருந்தனர். உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணியளவில் அப்பகுதி வழியே நபர் ஒருவர் காரை ஓட்டி வந்து ஆலயம் அருகே சென்று கொண்டிருந்த பாதசாரிகள் மீது மோதியுள்ளார். மேலும் காரிலிருந்து இறங்கி அங்கிருந்த ஒருவரை கத்தியால் தாக்கியுள்ளார். இந்த சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர், மூன்று பேர் படுகாயம் அடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் குற்றவாளியை துரத்திச் சென்று சுட்டுக் கொன்றனர். அவரிடமிருந்து வெடிகுண்டு போன்ற சந்தேகத்திற்குரிய பொருட்கள் கண்டறியப்பட்டதாக கூறப்படுகின்றது. அவர் வெடிகுண்டு அங்கியை அணிந்திருந்ததாகவும் தெரிகின்றது. வெடிகுண்டு அகற்றும் குழுவினர் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு சோதனைகள் நடத்தப்பட்டன. சம்பவம் நடந்த இடத்தில் இருந்த ஒரு காவல்துறை அதிகாரி, திரும்பி போங்கள், அவர் ஒரு வெடிகுண்டை வைத்திருக்கின்றார், விலகிச் செல்லுங்கள் என்று பொதுமக்களை நோக்கி சத்தமிடும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. மேலும் குற்றவாளியை போலீசார் சுட்டுக் கொல்லும் வீடியோவும் வைரலாகி வருகின்றது. ஐரோப்பிய அரசியல் சமூக மாநாட்டில் பங்கேற்பதற்காக டென்மார்க் சென்றிருந்த பிரிட்டன் பிரதமர் கியார் ஸ்டார்மர் தனது பயணத்தை பாதியில் முடித்துக்கொண்டு நாடு திரும்பினார். இந்த தாக்குதலை பயங்கரவாத தாக்குதலாக இங்கிலாந்து காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு இந்தியா தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டெஸ்லா கார் நிறுவனம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி ஆய்வு நிறுவனம் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்களை நடத்தி வருகின்றார் உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்க். அவரது வணிக நிறுவனங்களின் சந்தை மதிப்புகள் உயர்ந்து வந்த நிலையில் அவரது சொத்து மதிப்பு அசூர வளர்ச்சி கண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதன்கிழமை மதியம் அவரது சொத்து மதிப்பு ஐநூறு பில்லியன் டாலர்களை கடந்தது.
சிறிது நேரம் கழித்து நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது பில்லியன் டாலராக சற்று இறக்கம் கண்டது. இதனால் அவர் உலகின் பணக்காரர்கள் வரிசையில் முதலிடத்திலும் மற்றவர்களால் விரைவில் எட்டிப்பிடிக்க முடியாத முன்னிலையிலும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதே வேகத்தில் அவரது சொத்து மதிப்புகள் உயர்ந்தால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் உலகில் முதல் ட்ரில்லியனாக அவர் இடம் பிடிப்பார் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பண்டா செல்வா ஒப்பந்தத்திற்கு எதிராக சிங்கள இனவாதிகள் கண்டிக்கு நடைப்பயணம் நடத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு புவியைச் சுற்றி வந்த முதலாவது செயற்கைக்கோள் என்ற சாதனையை சோவியத் ஒன்றியத்தின் ஸ்புட்னிக் ஒன் ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ரஷ்ய தலைவர் போரிஸ் ஜெல்சினுக்கு எதிராக நாடாளுமன்றத்திற்கு வெளியே பெரும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. தாங்கிகள் நாடாளுமன்றத்தின் மீது குண்டுகளை வீசின. ரெண்டாயிரத்தி மூன்று இஸ்ரேலில் உணவகம் ஒன்றில் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் இருபத்தொரு பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.